பருத்தி நெசவு போலவே பாய் நெசவுன்றதும் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப காலமா தொடர்ந்து நடந்து வருது. இந்த பாய் நெசவை யார் யார் செஞ்சா அப்படின்னா, இப்ப நெல்லை மாவட்டத்துல அந்த பத்தமடை பாய் வந்து உலக அளவுல புகழ் பெற்றது. அப்ப இந்த பாய் நெசவுக்கு மூலப்பொருள் என்னன்னா கோரை புல்லு. கோரைப்புல்லு, அது கோரை அல்லது பஞ்சாங்கோரை அப்படின்னு சொல்றாங்க. சங்க இலக்கியத்துல மருதத்திணை பாடல்கள்ல தான் இந்த கோரை, இந்த பாயை பற்றி அதிகமா வருது. அதை சாய் அப்படின்னு சொல்றாங்க. நீரோடைகளின் கரைகள்ல அமைந்திருக்கிற அந்த கோரை புல்ல அது வந்து புதரா செழித்து நிற்கும். அதை எடுத்து அதை வச்சுதான் இந்த பாய்களை பண்ணாங்க. கோரையை பிடுங்கி அதை காய வச்சு அதை தண்ணீர்ல மறுபடியும் ஊற வச்சு சாயம் ஊத்தி அதை வந்து தறியில வச்சு நெஞ்சிருக்கிறாங்க. அது பாய். இந்த பாய் தொழிலை இப்ப யார் முழுக்க முழுக்க செஞ்சுட்டு இருக்காங்கன்னா முஸ்லிம்கள் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு தொழில் ஆயிப்போச்சு. அப்ப இஸ்லாமிய சமயம் இந்தியா.